ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மெயினான வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ என்ன வீடியோன்னா, ஸோ வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து குடோனை பார்க்க வந்திருக்கோம். எங்கள் சொந்தக்காரன் குடோனு பார்க்கறதுக்கு வந்து வீடியோ படம் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ வாங்க வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, புது புது டாஸ்க் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்கள் இப்போ பாருங்கள், நம்ம இப்போ வந்து மொதல் கடைக்கு வந்தாச்சு. ஸோ இவங்க வந்து பல்லாவரத்தில் தான் கொண்டு விற்பாங்க. வாங்க வீடியோ.
ஸோ மக்களை, இது வந்து தான் நம்மளுடைய முதல் பொருள். ஸோ இது வந்து என்னென்னா, ஸோ மேலே அந்த அந்த இது மாதிரி கொடுத்துருக்காங்களா, ஒரு அட்டைப்பெட்டி வச்சுருக்காங்களா. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து மினரல் கேனை வந்து வச்சுக்கிடலாம். ஸோ அது வந்து தண்ணியோட இது வந்து ஹாட்டில் வரும், இது வந்து நார்மலாக வரும், இது வந்து கூலிங்காக வரும். பின்னாடி வந்து சுவிட்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி கீழே உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜும் இருக்குது, ஒரு மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது. வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து 3000 ரூபா. வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இது வந்து சோஃபாஸ் இருக்குது. இது வந்து கார்னர் சைஸ் சோஃபா. இதை வந்து நான் வந்து உங்களுக்கு பல்லாவரத்தில் காமிச்சிருப்பேன். ஸோ அவங்களோட கடை தான் இது. இது வந்து 10,000 ரூபா, அதே ரேட்டு தான். கொஞ்சம் அது ஒரு வாரம் ஆன பிறகு கொஞ்சம் கம்மி பண்ணி 8000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கிடலாம். ஸோ இது வந்து டேபிள், டைனிங் டேபிள் மாதிரி இருக்கும். ஒரு 4 பேர் உட்காந்துக்கலாம். ஹோட்டல், வீடு அந்த மாதிரி யாருனாலும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 2000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் 2000 ரூபா. நீங்கள் வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கிடலாம். ஸோ இது வந்து ஹோம்ஒர்க் எழுதுகிற டேபிள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 1500 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, ஒரு வாட்டர் ஹீட்டர் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செகண்ட்ஸ் தான். வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மக்களே, இது வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அதுதான் குடோன்னு. இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து நிறையா பொருள் இருக்குது. ஸோ அங்கே வந்து இந்த கார்னர் சோஃபா வந்து மறைச்சிருக்கு, அதனால் நம்ம வந்து உள்ளே போக முடியல. ஸோ இவங்களோட கடை எங்கே இருக்குன்னா, கேகே நகரில் டாக்டர் கானு நகர், நெசப்பாக்கம் டாக்டர் கானு நகரில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கனாலும் உங்கள்கிட்ட வந்து பழைய பொருட்களும் வாங்கிடுவாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து காலி பண்ணுறீங்கன்னா அவர் சோபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோபா வந்து இவங்க வந்து வாங்கிடுவாங்க. வாங்கி அதில் என்னென்ன ஃபால்ட்டெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து நல்லா ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சொன்னோம்ல பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட், அங்கே கொண்டு போய் விற்றுவாங்க. ஸோ இவங்க அந்த ஒரு வார சந்தையில் தான் லாபம் நஷ்டமே இருக்கும். ஸோ இவங்கள்ட்ட வந்து நான் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், இவங்களோட கடை பேரும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் இவங்களுக்கு வந்து ஃபோனை போட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது ஆகாத பொருளோ இல்லை ஏதாவது கழட்ட வேண்டியதோ காலி பண்ணுறதோ இருந்தால் உங்கள் 2 பேர் கடையும் போட்டிருக்கேன். யாரில் நீங்கள் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கிறலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, bye bye. So இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அதையும் நான் பின்னாடி போடுறேன். இந்த வீடியோ பார்ட் 1 இதோட முடிஞ்சிச்சு. பார்ட் 1 சொல்ல முடியாது, அதாவது இந்த சீன் முடிஞ்சிருச்சு. இன்னொரு சீன் அந்த கடையில் இருக்குது, வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
ஸோ மக்களை, இப்போ நான் வந்து 3 சப்ஸ்கிரைபரோட பேர் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆனைகுளம் ஆசிக் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ செகண்ட் வந்து நிஷா அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தேர்டு வந்து இக்ஸான் அப்படிங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களோட பேர் வரணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மக்களே, நான் வந்து உங்களுக்கு வந்து முதல்ல காமிக்க போகிற பொருள் வந்து இதுதான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ இது வந்து 2 டோர் இருக்கும். உங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்ட்ஸ்லாம் 2000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். உங்களுக்கு வந்து இது வந்து 3000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணியும் வாங்கிக்கலாம். அதோட இது கொஞ்சம் 1000 ரூபா கூட. ஏன்னா உங்களுக்கு வந்து பெருசு, இது சின்னது, ரெண்டுமே டபுள் டோர் தான். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜு மக்களே. இது பாருங்கள், இதில் வந்து நம்ம வச்சோம்னா ஐஸ் கட்டி அந்த மாதிரி ஏதாவது விழும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 5000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு வந்து 2500 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்து என்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கொஞ்சம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது அப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து லாக்கர் மாதிரி கீழே அந்த டிவி ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு 3500 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், ட்ரா 1 2 3 4 5 6 ட்ரா இருக்குது மக்களே. இந்த ஒரு பெட்டு வந்து உங்களுக்கு வந்து 4000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், ஒருத்தன் வந்து விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஸோ இவன் தான் அந்த கடைக்காரங்களோட பையன். ஸோ அடுத்து இந்த பெட்டு வந்து 5000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பழசு தான், இருந்தாலும் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா பாதி பேர் சந்தை, அதாவது போட்டிருப்பேன் வீடியோ, பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட், அங்கே வந்து இவங்க வந்து கடை வச்சுருக்காங்க. ஸோ மக்களை, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு படுக்கிற கட்டில், அதோட ஸ்டாண்டு வந்து இது. ஸோ இது வந்து உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மக்களே, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய காலத்து அந்த இது பெயிண்டிங்கு இது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 2000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓல்டு இது, 1940ல் உள்ளது இது. வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி உள்ளது இது. அடுத்து இந்த மாதிரி லேப்டாப்பு, கீபோர்டு எல்லாமே இருக்கும். வந்தீங்கனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அங்கே பாருங்கள், உள்ளே ஒரு ரேக் இருக்குது பாருங்கள், சூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த ரேக் வந்து உங்களுக்கு வந்து 2500 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதே மாதிரி நீ இவங்கள்ட்ட வந்து உங்கள் வீட்டில் பழைய பொருட்கள் இருந்தாலும் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அதை வந்து ரிப்பேர் பண்ணி பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட்டில் கொண்டு விற்பாங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.